நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஆர்கே அப்துல்லாம் ஐஏஎஸ் அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு தமிழில் இயல் 2ல் காற்றே வா அப்படிங்கிற ஒரு செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பாடல் பாடுனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா bharathiyar. அப்போ bharathiyar பற்றி ஒரு முழு தகவல் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வீடியோ பதிவு ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். Shortcut வந்து சொல்லிட்டேன் அப்படி கேட்டிங்கனாவே bharathiyarக்கு என்ன Shortcut, அவர் நூல்கள் ஆசிரியருக்கு என்ன Shortcut அப்படின்னு சொல்லி பார்த்தாவே போதும். சரிங்களா? பாருங்கள், காற்றே வா அப்படின்னா இப்போ bharathiyar வந்து காற்றோடு காற்றாக வந்து கலந்துட்டார். bharathiyar வந்து காற்றோடு காற்றாக வந்து கலந்துட்டார். அவர் வந்து இறைவனடி சேர்ந்துட்டார். நம்ம காற்றே வா அப்படின்னு சொல்லி நம்ம bharathiyar எப்படி கூப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி தான். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து அந்த காலத்தில் வந்து நீரின்றி அமையாத உலகெல்லாம் அந்த காலத்தில் நம்ம சொன்னாங்க. இப்போ காற்றின்றி அமையாத உலகு உயிர் இயக்கம், உலக உயிர் இயக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து காற்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ காற்றே வா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடினது யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, யாருன்னு கேட்டால் bharathiyar. சரிங்களா? bharathiyar கவிதைகள் அப்படிங்கிற அந்த கவிதைகளில் இந்த பாடல் இருக்குது. லாஸ்ட்டாக இது கூட நல்லா பார்த்துங்க. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகிறோம் அப்படின்னு சொல்லி காற்றை வந்து வணங்கி bharathiyar வந்து ஒரு பாடல் எழுதியிருக்காரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலுறுத்து கின்ற இனிய வாசனையுடன் வா அப்படின்னு சொல்லி காற்றே வா மகரந்த தூளை கொண்டுட்டு வா, இனிய வாசனையை கொண்டு வா அப்படின்னு சொல்லி காற்றை பற்றி பாடினது யார் அப்படின்னு கேட்டால் bharathiyar. Shortcut எப்படி நான் வச்சோன்னா அப்படின்னு கேட்டால் bharathiyar வந்து காற்றோடு காற்றாக கலந்துட்டாரு. அதனால நம்ம bharathiyarஐ காற்றே வா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்றோம். சரிங்களா? சொல்லும் பொருளும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். சொல்லும் பொருளும் பொறுத்த வரைக்கும் இப்போ மயல் உருத்து அப்படின்னா மயங்க செய் அப்படின்னு இருக்கு. இதில் கேள்வியில் பதில் இருக்கு பாருங்களா. மய மய அப்படின்னு இருக்கு. மயல் உருத்து அப்படின்னா மயங்க செய்ன்னு அர்த்தம், ஒரு மயக்கமடைய செய் அப்படி மாதிரி. பிராண ரசம் அப்படின்னா என்னன்னா, நம்ம பிராண ஏன் என்னுடைய பிராணத்தை வாங்குற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னுடைய காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர் வலி அப்படிங்கிறதா பிராண ரசம் அப்படின்னு சொல்றது. எதை சொல்லுவாங்க? உயிர் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு லயத்துடன் அப்படின்னா சீராக. இப்போ லயன்னா வச்சுக்கலாம், லயனா பொய்ன்னு கூட நான் வச்சுங்க. இப்போ லை அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பொய் சொல்கிறேன்னு அர்த்தம். இங்கிலீஷில் பொய்ன்னு அர்த்தம். அப்போ பொய் வந்து சீராக சொல்லு அப்படின்னு நான் வச்சுங்க. பொய்யை சீராக சொல்லு. பிராணம்னாவே உயிர் வலி. மயல் உருத்து அப்படின்னா மயங்க செய் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அவருடைய bharathiyarுடைய ஆசிரியர் குறிப்பு பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எல்லாமே ரெண்டு ரெண்டு பாயிண்ட் தான். இதில் பரவாயில்ல, எல்லாமே 2 பாயிண்ட் தான். ஃபஸ்ட்டு அவர் ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படி கேட்டால், நீடுதுயில் நீக்க வந்த, சரிங்களா, பாடி வந்த நிலா அப்படி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சிந்துவுக்கு தந்தை அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு அவர் வந்து எப்படிலாம் வந்து பாராட்டு பெற்றவர் அப்படின்னு கேட்டால், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, நெக்ஸ்ட்டு சிந்துவுக்கு தந்தை. சரிங்களா? இது வந்து யார் சொல்கிறா அப்படின்னு கேட்டால் bharathiyarஐ இப்படிலாம் பாராட்ட போகிறாங்க. நெக்ஸ்ட்டு எட்டயபுர ஏந்தல் என அறியப்பட்டவர் யாருன்னு கேட்பாங்க. ஏன்னா எட்டயபுரத்தில் bharathiyar பிறந்தனால எட்டயபுர ஏந்தல் அப்படின்னு சொல்லி பாராட்ட போகிறாரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து இப்போ ரெண்டு விஷயம் இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா. நீடுதுயில் நீக்க வந்த நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படி சொல்கிறாங்க. சிந்துவுக்கு தந்தை, அந்த ரெண்டு விஷயம். அதேமாதிரி பத்திரிகை பார்த்தா ரெண்டு தான் இருக்கும். இந்தியா சுதேசிமித்திரன் பத்திரிகை பார்த்தாவும் இந்தியா சுதேசிமித்திரன் ரெண்டு இதழ்கள் வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பாட்டுக்கு ஒரு புலவன், அதுக்கப்புறம் எட்டயபுர ஏந்தல், இது ரெண்டும் ஒன்றா வச்சுங்க. இது ரெண்டு பாயிண்ட்டு. சரிங்களா? இது ரெண்டு பாயிண்ட்டு, இது ரெண்டு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் ப்ளஸ் வந்து எட்டயபுர ஏந்தல் என பாராட்டப்பட்டவர் அப்படின்னு கேட்டாங்க. அறியப்பட்டவர்னா இது மொத்தம் 6 பாயிண்ட் வந்துச்சுங்களா? நெக்ஸ்ட்டு இந்த கேலி சித்திரம், கருத்து படம், சரிங்களா, இந்த போன்றவற்றை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டால் இவர் தான். கேலி சித்திரம்னா இப்போ கருத்து படம் அப்படின்னாவே நம்ம கார்ட்டூன் படம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படத்தெல்லாம் உருவாக்கி ஒரு செய்தித்தாளை உருவாக்குனது யாருன்னு கேட்டால் bharathiyar. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அவருடைய பாடல் பார்த்துரும்ப Shortcut பார்த்துலாம். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு சொல்லிடுறேன். அது சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவருடைய பாடல்கள் வந்து என்னென்ன நூல்கள் Shortcut சொல்கிறேன். வசன கவிதையும் புது கவிதையும் எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க. முக்கியமான கொஸ்டின். வசன கவிதை மற்றும் புது கவிதையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டால் bharathiyar. வசன கவிதையை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்களா, வசன கவிதைனா என்னென்னா உரைநடை கூட கவிதையும் சேர்த்து, சரிங்களா, சேர்த்து உருவாக்குறது பேர் தான் வசன கவிதை. பார்க்குறதுக்கு ஒரு வசனம் பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் அது கவிதை அப்படி மாதிரி தான். வசன கவிதைனா உரைநடையும் கவிதையும் இணைந்து உருவாகுது. யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை தான் வசன கவிதை. முத முதல்ல வசன கவிதையை அறிமுகப்படுத்தினது யாருன்னு கேட்டால் தமிழில் bharathiyar தான் அறிமுகப்படுத்தினார். உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த bharathiyar இவ்வடிவத்தை உருவாக்கினார். இந்த உணர்ச்சி பொங்கி அந்த கவிதை படைக்கிறப்ப யாப்பு அப்படிங்கிற விஷயம் தடையாக இருக்குதான். அதனால யாருமே இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்குனது தான் யாப்பு அப்படிங்கிற வசன கவிதையை உருவாக்கியிருக்காரு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு புது கவிதையை இவர் தான் உருவாக்குனாரு. அந்த வடிவத்தை உருவாக்குனது யாருன்னு கேட்டால் bharathiyar. அப்போ புரியுதுங்களா? இப்போ வசன கவிதை, புது கவிதை, இந்த ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சா? அதுக்கப்புறம் பாட்டுக்கொரு புலவன், எட்டயபுர ஏந்தல், இந்த ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சா? இந்தியா சுதேசமித்திரன், இந்த ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சுங்களா? நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துவுக்கு தந்தை, இந்த ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சுங்களா? லாஸ்ட்டாக அந்த கேலி சித்திரம், கருத்து படம், இந்த ரெண்டு பாயிண்ட் இந்த படத்தில் உருவாக்குனார். சரிங்களா? அப்போ இவர் எழுதிய நூல்கள் மட்டும் தான் இப்போ பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? இவர் என்ன நூல்கள் எழுதியிருக்காங்கன்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் எழுதியிருக்காரு. குழந்தைகளுக்கு நீதி கதைகளையும் நீதிகளையும் குழந்தைக்கான நீதி பாடல்களையும் ப்ளஸ் பெண்ணடிமைத்தனத்துக்கான எதிர்த்து ஒரு பாடல்கள்லாம் எழுதியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை மட்டும் பார்த்தலாமா? அப்போ குயில் பாட்டு பாருங்களா. பாட்டு பாட்டுன்னு எழுத முடியும் பாருங்க. குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு. இது பாட்டு பாட்டா மூணு இருக்கா? பாஞ்சாலி சபதம், பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி. Shortcut எப்படின்னா, சரிங்களா, கண்ணனும் பாஞ்சாலியும் குயில் பாடுற பாட்டை கேட்டுக்கிட்டு பாப்பாவை கையில் கூட்டுக்கிட்டு, சரிங்களா, புதிய ஆத்திச்சூடினா புதிய பாதை வழியே, புதிய பாதை வழியே காவியம் படைப்பதற்காக, சரிங்களா, எங்கே போகிறாங்க?
ஒரு அந்த புதிய பாதை வழியாக காட்டில் போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? Shortcut புரியுங்களா? கண்ணனும் பாஞ்சாலியும் பாப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு குயில் பாடுற பாட்டை கேட்டுட்டு ஒரு காடு வழியாக, சரிங்களா, அதை காற்று வழியாக காற்றெல்லாம் வந்து சுவாசிச்சுக்கிட்டு, இல்லை காற்று வீசும் அந்த அழகை பார்த்துக்கிட்டு குயில் பாடுற பாட்டை கேட்டுக்கிட்டு புதிய பாதை வழியாக, புதிய பாதை அப்படின்னா புதிய ஆத்திச்சூடுன்னு அர்த்தம், புதிய பாதை வழியாக போயிட்டுருக்காங்க அப்படி மாதிரி Shortcut புரியுதுங்களா? அவ்வளோதான் சிம்பிள் Shortcut. இந்த பாடம் முடிஞ்சுச்சு, சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஏன்னா இவர் ஏன் சிந்துக்கு தந்தை அப்படின்னா அந்த ஆசிரியப்பால சிந்துப்பா அப்படிங்கிற விஷயத்தில் அவர் பயன்படுத்துவார். அதனால தான் சிந்துவுக்கு தந்தைன்னு பேர் வச்சிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு சொன்னாவே யாருங்க? நமக்கு பொறுத்த வரைக்கும் தமிழில் ஒரு முக்கியமான நிலா அப்படின்னு சொன்னால் யார் சொல்லலாம்? bharathiyar தான் சொல்லுவாங்க. அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் தீக்குச்சிகள் திக்குகள் எட்டு சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு இல்லைங்களா? Shortcut எப்படி தெரியுங்களா? இந்த பாடல் எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, bharathiyar. Shortcut எப்படி ஞாபகம் வச்சோம் அப்படி கேட்டிங்கன்னா, எட்டு திக்கும், அதாவது எட்டு திக்கும், எட்டு திக்கும் bharathiyar உடைய முரசு வந்து ஒலிக்குது அப்படி Shortcut ஞாபகம் வச்சுங்க. எட்டு திக்கும் bharathiyar உடைய முரசு வந்து ஒலிக்குது அப்படின்னு Shortcut ஞாபகம் வச்சலாம். அப்போ திக்குகள் எட்டுனா எட்டு திக்கும் bharathiyar உடைய முரசு வந்து ஒலிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் Shortcut முடிஞ்சுச்சு. எட்டு திக்கும்னாலும் திக்குகள் எட்டும்னாலும் bharathiyar தான் இந்த பாடல் பாடியிருக்காரு, சரிங்களா? இப்போ நம்ம இந்த பாடம் வந்து முடிஞ்சுங்க. காற்றே வா அப்படிங்கிற இந்த பாடல் வந்து அந்த தொகுப்பில் வந்து இந்த வசன கவிதை வந்து பாடப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்தது வசன கவிதை தான். இந்த பாடல் ஃபுல்லாகவே வசன கவிதை தான். வசனம் வேறு இருக்கும், ஆனால் கவிதையாக இருக்கும், வசன கவிதை, சரிங்களா? காற்றே வா அப்படின்னா bharathiyar. இப்போ நம்ம இதுக்கான Shortcut வந்து உங்களுக்கு கொஸ்டின் இப்போ நான் சொல்லி முடிச்சிட்டேன். வினாக்கள் கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு, சரிங்களா, வசன கவிதை புது கவிதை அறிமுகம் படுத்தியவர் யார்? வசன கவிதை புது கவிதை அறிமுகப்படுத்தியவர் யார், சரிங்களா? நெக்ஸ்ட்டு, ஓகேங்களா? அதேமாதிரி வந்து எட்டயபுர ஏந்தல் என அறியப்பட்டவர், எட்டயபுர ஏந்தல் என அறியப்பட்டவர், சரிங்களா? ஓகே, அதேமாதிரி சிந்துக்கு தந்தை என பாராட்டு பெற்றவர், சிந்துக்கு தந்தை என பாராட்டு பெற்றவர், தந்தை என பாராட்டு பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். முக்கியமானது கருத்து படம் கேலி சித்திரம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லுங்க. கருத்து படம் கேலி சித்திரம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாப்பா பாட்டு புதிய ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் யார்? பாப்பா பாட்டு புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பொருள் சொல்லுங்க. சொல்லும் பொருளும் சொல்லுவாங்க இல்லையா, அதில் லயத்துடன் அப்படின்னு சொல்றதுக்கான பொருள் என்னன்னு சொல்லுங்க. லயத்துடன் என்பதன் பொருள் என்ன? லயத்துடன் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
அதேமாதிரி பிராண ரசம் அப்படின்னா என்ன, அதோட பொருள் சொல்லுங்கள். பிராண ரசம் என்பதன் பொருள் சொல்லுங்கள். அதன் என்பதன் பொருள் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு Shortcut வீடியோ போகிற சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த போகிற Shortcut வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து சேரும். சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.